ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம காயத்ரி வந்து எங்கள் அம்மா வீட்டில் இறக்கி விட்டுட்டு இப்போ போயிட்டு ஒரு பக்கம் போயிட்டு வந்தேன். ஒரு சர்ப்ரைஸு. ஷாக்கிங் ஆகலாம் கடுப்பாகலான்னு தெரியலையே.
சர்ப்ரைஸுங்கிறீங்க, அப்புறம் பார்த்தா கடுப்பாவாளான்னு தெரியல.
நான் ரொம்ப நாளாக தொலாவிட்டு இருந்தேன். ஒரு பிளாக் கலரில் ஒரு ஆண்குட்டி. இங்கே பாரு எப்படி இருக்குது. சுத்த பிளாக் கிடைக்கிறது கஷ்டம் தெரியுமா?
ஆமா,
எவ்வளோ பிளாக்ல சுத்த பிளாக்கு பாருங்க.
பியூர் பிளாக்.
வால் கூட பிளாக்கு தான். ஆண்குட்டி எப்படி பாப்பா இருக்குது?
சூப்பரா
சூப்பராக இருக்குதுல. இங்கே வேறுங்க ஃப்ரெண்ட்ஸ், சுத்த கருப்பில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
அதுவே அதிகம்.
ஆமா, அழகா இருக்குது.
பாருங்க, அது ஆண்குட்டி.
பரவாயில்ல.
பெண் குட்டியே தான் கிடச்சிருந்துன்னு நான் கவலைப்பட்டிருந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் ஆண்குட்டி கிடச்சிருக்கு பாருங்க.
ஏன் நகமும் அதிகமா இருக்குது வேற, நல்லதுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு.
ஏ நக்கா, ஆமா, ஐயோ
ரொம்ப ரொம்ப
5 6.
ஆமாப்பா.
நல்லதும்பாங்களே கருவாயா. ஏடா பாக்குறான் பாரு எப்படி,
ஏ 22 நகம்.
பாரு எப்படி அழகா பாக்குதுன்னு.
ஆதிக்குட்டிக்கு ஒரே சந்தோஷமா போயிருந்தேன்.
அது என்ன பண்ணுமோ நல்லது, பின்னி பிணைஞ்சிரு எடுத்துரு.
ஆமா, நான் வந்து ஆனால் ரொம்ப நாளாக கவலைப்பட்டே இருந்தேங்க. நான் குன்னத்தூர் சந்தையில் போய் வாங்கணும், காசு இல்லை காசு இல்லைன்னு சொல்லிட்டு வாங்கவே முடியாமல் ஏதாவது ஒரு சூழ்நிலை காசு இல்லாமல் போயிட்டே இருந்துச்சு. இந்த டைம் பாருங்க, எனக்குன்னே ரோட்டில் தனியாக விளையாண்டுட்டு இருந்துச்சா, சரி தூக்கிட்டேன்.
அழகா இருக்குது. போய் லபக்குன்னு பார்த்து தூக்கிட்டீங்களா?
ஆண் குட்டியாக பார்த்தேன், ஆண் குட்டியாக இருந்து டபக்குன்னு தூக்கிட்டேன். அப்பா ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஆசை கிடச்சிருக்குது.
பரவாயில்ல. ம். எனக்கு இந்த நாய்க்குட்டி பூனைக்குட்டிலாம் பிடிக்கும். ஆனா வந்து எடுத்து கொஞ்சம் விளையாடுறதுக்கெல்லாம் கொஞ்சம் தான் இருக்கும்.
புரிய அதை கொஞ்சம் விளையாடணும். எங்கள் அம்மா இருந்த நேரம் கத்து, ஏ அக்கடா கொண்டு போய் விடு, ஐயோ அப்படி எங்கள் அம்மா.
கையில தூக்காத, மேல வைக்காத அப்படின்ட்டு.
சூப்பராக இருக்குல்ல.
அழகா இருக்கு.
இங்கே வேறு 6 இது ரொம்ப நாள் கழிச்சு 6 விரல், ஒரு கால்லேயே 6 விரல் இருக்குதுங்க.
ஆமா,
இந்த காலில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 தான்.
அதுல இருந்தாங்க கால்ல மட்டும்.
இதில் தான் 6. ஆமாம் ஆமாம், பார்த்துருக்கும் பாருங்க.
இதுலயும் யாரு, அதுலயும் யாரு. சமத்து குட்டியா இருக்கிறீங்க, பரவாயில்லையே, சத்தம் கித்தம் போடாம.
ம், நான் காரில் போயிட்டு இருந்தேங்க, தனியாக ரோட்டில் நின்றுட்டு இருந்துச்சுங்களா, சரி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
டைகர், நீ ஒயிட்டி, இவ பிளாக்கி. இங்க பாரு.
இங்கே ஒரு நாய்க்குட்டி பாருங்க, இங்கே ஒரு நாய்க்குட்டி, இது ஒரு நாய்க்குட்டி, இது ஒரு நாய்க்குட்டி. ஏடி சூப்பராக இருக்கா?
பதியா பதியா.
ஜிங்கு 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 ஜிங்கு.
இவன் மொதிக்கிறான்.
ஆ முருகா நல்லா இருக்கிறியா? இது பாருங்க, இப்போவே என்ன சேட்டை பண்ணுது பாருங்க. இது எடுத்துட்டு நான் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறேன். பாருங்க, உடம்பு ஃபுல்லாக பேனாக இருக்குது, ஒரே பேனாக இருக்க மாட்டேங்குது. போய் மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு இதுக்கு ஷாம்பு வாங்கி குளிக்க வச்சுட்டு அப்புறம் போயிட்டு நம்ம தயிர் பால் ரெண்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அதான் சொன்னேன்.
ரெண்டுமே வாங்கிட்டு வந்திருக்கிறேன். எது குடிக்குதோ அதை சாப்பிட்டோம். ஆனால் அமைதியாக இருக்குது நாய்க்குட்டி. அமைதியாக இருக்கிற நாய் தான் பெட்ரு. குறைக்கும் நாய் கடிக்காதுமாங்க. இது வந்து பாருங்க, பெருசாக என்ன ஒன்று போத தெரியல, பார்ப்போம். வீட்டுக்கு ஆதிக்குட்டி வேறு தூங்கிட்டு இருக்கிறா, இருந்தால் அவங்ககிட்ட காட்டியிருக்கலாம். மெயினாக அவனுக்கோசரமே நாய்க்குட்டி வாங்கியிருக்கிறேன் நான், எடுத்திருக்கேன். அவன் தொலாவிட்டு இருந்தேன், வாங்கலான்ட்டே இருந்தோம். அப்புறம் கிடச்சிது. சரி கிடச்சதையே விடணும்.
கிடைச்சதையா விடுவோம்.
ரோட்டில் தனியாக நின்றுட்டு இருந்துச்சு.
ஆமா,
சரி, அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ம்.
சரி, போயிட்டு இதுக்கு பால் வைப்போம். கொஞ்சம் பால் வச்சுட்டு இதெல்லாம் தயிர் சாப்பிடுறது என்னன்னு பார்த்துட்டு அப்படியே ஆமாம், ஆதிக்குட்டி எந்திரிச்சதுக்கப்புறம் இதை பார்த்து எப்படி ரியாக்ஷன் பண்ணுறான்னு நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன்.
எப்படி அமைதியா குழந்தையாட்டம் தொழுது. ஐ ஐ அப்படிமா.
பார்க்கலாங்க, வெயிட் பண்ணி பார்ப்போம். சரி, நம்ம கிளம்பலாமா?
ஆ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, பிளாக்கிக்கு வந்து தயிர் இப்போ பால் பாக்கெட் ஊற்றிட்டேன்.
இங்க பாருங்க. ம்.
இந்த ஒரு டைம் மட்டும் தான் பாக்கெட் பால். அடுத்த டைம்லேருந்து நாங்கள் நேச்சுரலாக வந்து சொசைட்டி பாலாக வாங்கி ஊற்றிடுவோம். கோச்சிக்காதீங்க, குடிக்குதான்னு டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த பால் மெயினாக. ஏன்னா ஒரு டைம் நாங்கள் இந்த பாக்கெட் பால் கொடுத்துன்னு ஒரு நாய் இறந்துருச்சுல்ல, அந்த வீடியோ வந்து 1 மில்லியன் போச்சுங்க.
ஒரு நாய்க்குட்டி. ஆமாங்க. ம்.
அந்த வீடியோ வேணால் அந்த லிங்க்கை உங்களுக்கு ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணி வைக்கிற பாருங்கள். அந்த வீடியோ 1 மில்லியன் போச்சு. 2 நிமிஷம் தான் வீடியோ போட்டிருப்பேன். அது வந்து செம்மி கலர் நாய், காயத்ரி கொண்டாந்து அழகாக கொடுத்தேன்.
ஆமா. அது கொழு கொழுன்னு அவ்ளோ அழகா இருந்துச்சு.
அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த வீடியோ மட்டும் சத்தியமாக சொல்கிறேங்க, நான் எதிர்பார்க்கவே இல்லை. 1.2 மில்லியன் போயிருக்கு, செம்ம வியூஸு.
ஆமா.
இப்போ இதுக்காக குடிக்கிறதுக்காக செக் பண்ணி பார்த்தா குடிச்சிருச்சு. இனி நாங்கள் எங்கள் ஊரில் சொசைட்டி ஓப்பன் பண்ணியிருப்பாங்க, போயிட்டு 1 லிட்டர் பால் வாங்கிட்டு வந்து காய்ச்சி சாப்பாடோட மிக்சியில் போட்டு அரைச்சி தான் இந்த மாதிரி நம்ம குடிக்கலான்ட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
இது வந்து பத்திரமா பார்த்துக்கலான்ட்டு இருக்கிறோம். நாங்கள் ஆண் நாய் கிடைக்காம எவ்வளோ நாள் இருந்தோம் தெரியும் ஏன் காயத்ரி?
ஆமா. கண்டிப்பா. ஆமாங்க.
இந்த ஐயோ, ஒரு சிலர் சொல்லுவாங்க பொட்டை நாய் வளர்த்துனா அவ்வளோ அறிவாக இருக்கும்னு. பொட்டை நாய் தாங்க பெரிய உசுரே வாங்குது.
நாங்க 2 தடவ வளர்த்தி 2 தடவ படாத பாடு பட்டோம்.
படாத பாடு, பயங்கர அட்டகாசம்.
ம். ஆமா.
ஆண் நாய் கூட கம்முன்னு இருந்துக்குது.
ம். டுக்கி எத்தன சமத்தா இருந்தது.
டுக்கி, ஆமாம், அது எப்படி இருந்துச்சு ஆண் நாய், செம்ம.
ஆமா.
இவங்க அண்ணனுக்காக அது உயிரையே விட்டுச்சுங்க.
அதுக்கப்புறம் ஆமாங்க.
அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய கதை. அது ஆமாம், அவனுக்கு எருமாடு முட்டுற மாதிரி கனவு வந்து அந்த நாய் தாங்க அவனை காப்பாத்துச்சு.
ஆ கனவு வந்தது. ம்.
அவ்வளோ பெரிய கதை இருக்குது அதெல்லாம். ஏன் காயத்ரி?
ஆமா. எங்க அம்மா வீட்டுக்கு ஒரு தடவ கூட்டிட்டு போய், அந்த அன்னைக்கு அங்க சாப்பாடு சாப்பிட்டா தான். அந்த அன்னைக்கு நைட் அவனுக்கு அப்படி கனவு வந்திருக்குதுன்ட்டு, நாங்க எங்க பசுமை நகர் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் கூட அது வரவே இல்ல.
ம், ஆமாம், எப்பவுமே வந்துடும், எங்களோட வந்துட்டு வந்துடும்.
ம்.
அவனுக்கு அந்த நாய் கனவு வருது. அடுத்த நாள் காலையில் நான் கூட்டிகிட்டு வந்துமே கதவுக்கிட்டே நின்றுட்டு இருக்குதுங்க 5 மணி நேரமா.
ஆமா.
போட எது போட்டாலும் சாப்பிட மாட்டேங்குது.
சாப்பிடவும் இல்ல.
கதவை திறந்தா எப்போ போகலாம், கதவை திறந்தோடனே நேராக அவங்க வீட்டுக்கு போய் அடுத்த நாள் காலையில் மொட்டை மாடியில் போய் உயிர் விட்டுச்சு.
ம்.
அவனுக்கு வந்து ஆபத்தை அது தாங்கிக்கிச்சு.
ஆமா.
உண்மையிலே வீட்டில் வந்து ஒரு 4 கால் ஜீவன் வளர்த்துறது, ஒரு உயிரினம் வளர்த்துறது ரொம்ப நல்லது. எனக்கு பாருங்க பேனெல்லாம் நிறைய ஊறும் போல். சரி, நான் போய் நைட்டு வெந்தண்ணி வச்சு இது குளிப்பாட்டிட்டு எல்லாம் பாங்குவான்ல ஆயுதம் நெஞ்சதுக்கப்புறம் எப்படியெல்லாம் விளையாடுறாங்க அப்படிங்கிறத கண்ணியமாக பார்த்துட்டே வாங்க.
ம். ம். <laughs> ஆமா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாய் கூட்டி விட்டுட்டு நான் வந்து வெளியே போயிட்டு வந்துட்டேன். அதுக்குள்ளே நம்ம ஊர் சொந்த ஊர் இல்லைங்க, பழைய ஆட்கள்லாம் வந்து பழகிக்கிறாங்க. சரி பார்க்கணுன்னு சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டேன். இப்போ போயிட்டு வந்ததுக்கப்புறம் இவங்க ரியாக்ஷன் என்ன அப்படிங்கிறத போய் வீட்டில் தான் போய் பார்க்குறோம். அப்படியே ஆன் ஸ்க்ரீன்லேயே போய் பார்ப்போம் வாங்க.
யா வந்துட்டியா? அப்படியே நோட்டம் முடுறக்கு வந்துட்டியா?
பாத்ரூம் போறக்கு வந்தாங்க, நோட்டம் மட்டும் நான் பண்றேன்.
இது ஆதிக்குட்டி அங்கே படுத்துட்டு இருக்கிறாரா? போகலாமா? ஃப்ளாஷ் லைட் ஆன் பண்ணிட்டா. இவ பார்த்துட்டாளே. நான் ஃப்ளாஷ் லைட்டில் ஆஃப் பண்ணிவிட்டு தெரியாமல் வரலான்னு பார்த்தேன். எங்கள் அம்மா என்ன சொல்லுது எது சொல்லுதுன்னு பார்க்கலான்னு வந்தேன். ஆ?
அம்மா தூங்கிட்டு இருக்கிற அப்படி.
தூங்கிட்டாரா? இந்த தூங்கிட்டாரான்னு.
தூங்கிட்டாங்க.
ம், நாங்கள் உட்காந்துட்டு தான் இருக்கிறேன், தூங்கிட்டு. அங்கே அங்கே வாரு, அங்கே வாரு, இங்கே வேறு தான் தூங்கிட்டு இருக்கிறாளா? ஏம்மா என்னமாச்சு?
சீக்கடி கடிச்சிட்டே இருக்குது, தூங்குறதுக்கு இல்லாத.
இந்நேரத்துல ஏம்மா தூங்குற?
தூக்கம் வருது, அப்புறம் என்ன பண்றது?
அவங்க ரெண்டு மூணு
சாப்பிட்டியாம்மா? மணி 8 மணியோட ஆகலையே.
அது தூக்கமே வரல 2-3 நாளா.
ஆ.
இப்ப கண்ணு அசைஞ்சிட்டு உட்காந்துருக்கவே முடியல.
ஆ.
அதனால வந்து படுத்து.
2-3 நாள் தூக்கம் வரலையா? ஏன்?
ஏன்னா தூக்கமே வர மாட்டேங்குது.
நான் மாத்திரை கொண்டாந்து தட்டா?
அதெல்லாம் சாப்பிட மாட்டேன் நான்.
நல்லா தூக்கம் வருமா? நிம்மதியாக இருக்குமா? உடம்பு ரிலாக்ஸேஷனாக இருக்கும்.
வேண்டாம் வேண்டாம், அப்படியெல்லாம் மாத்திரை போட்டு தூங்குறது ஆகாது. மாத்திரை ஊசியெல்லாம் நான் அதிகமாக எடுத்துக்கிறது இல்லை.
அப்புறம் தலைவலிக்கெல்லாம் மாத்திரை போறீங்களா?
தலைவலி போடுறதே இல்லை.
ம்.
தலைவலிக்கு நான் மாத்திரை போடுறதே இல்லை.
சரி, இப்போ என்ன கொசு உள்ளே வருதா?
அது கொசு உள்ள வலைக்குள்ள எப்படி வந்திருந்தாலும் வந்து ஒன்று கடிச்சது இப்போ.
சரி, ஆல் அவுட் மாட்டி விட்டா?
அதெல்லாம் வேண்டாம்.
அதுவும் வேண்டாங்கிறாங்க. இப்போ இங்கே வாரு, இங்கே வாரு. என்ன வந்துட்டுருக்கிறீங்க நீங்களாம்?
சமையல்.
என்ன சமையல்?
சாம்பார்.
ஆ?
சாம்பார்.
இனிமே தான் சமைக்கணுமா? மணி 8 ஆச்சு.
நீங்க போய் இனிமேல் சமைச்சாங்க சாப்பிடுவீங்க.
சரி, ஓகே. சரி, கிளம்பலாமா?
போலேனா?
இல்லைப்பா, நான் கிளம்புறேன். சரி, அவன் தூக்கு தூங்கு. இன்னும் தூங்கிட்டு இருக்கிறானா?
இப்பதானே பார்த்து வந்தீங்க அங்க.
அட ஆமால, ஆதி குட்டி இங்கே தான் கொண்டுக்கிற தலைவர். தங்கமயிலே, அச்சே செல்லக்குட்டி சிரிப்பு பாரு, செல்லக்குட்டி. மாச்சாட்டு நல்லா ஓட்டிட்டு ஆடா, நல்லா ஓட்டிட்டு அவர்கிட்ட. ஆ, அவர்கிட்ட எல்லா குழந்தைகளும் ஓட்டிக்கிறாங்க அப்பா நல்லா ஜம்முன்னு. டிங் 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 டிங். எப்படி சிரிப்பார். ம், நல்லா செட் ஆயிடுச்சு. ஆ ஆ, வரமாட்டியாட்டுக்குது விட்டா இங்கே இருந்துப்பியாட்டுக்குது. ஏன்ட்டு, உனக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்குது, காட்டிட்டீங்களாங்க? காட்டிட்டீங்களா? இன்னும் காட்டலையா?
நாய்க்குட்டி காட்டிச்சு.
காட்டிட்டீங்களா?
நீங்க காட்டிட்டீங்களா? சரி சரி.
காட்டிட்டீங்களா? என்ன பண்ணாங்க, விளையாடினாங்களா? நம்மளை தாண்டி அது இவ்வளோ இன்னொன்று கொண்டாந்துருக்குற பூனையும் பிடிச்சிட்டு வந்தாச்சு. கடவும் பூனை அதே கலரு, அந்த நம்ம ராமு கலர் இருக்கும்ல, அதே கலர் பிடிச்சிட்டு வந்தாச்சு.
சரி சரி. பூனை.
சூப்பர். ராமுமே பூனைக்குட்டியும் கொண்டாந்தாச்சு. பிரச்சனை இல்லை. சரி, விளையாட்டு விளையாட்டு. மச்சான் மேலே கோச்சு போகிற ட்ரெஸ் இல்லாமல் வீடியோ எடுத்துக்கிறீங்களான்ட்டு விடுங்க. ஆம்பளை தானுங்க, நம்ம பொம்பளையில சீவ்லெஸ் போட்டு சுற்றுறாங்க. ஆ, இங்கே பாருங்க, இங்கே நம்ம மகாலட்சுமி பாருங்க, இவங்க எப்படி இருக்காங்க பாருங்க, ஜாலியா. தங்கக்குட்டி, செல்லக்குட்டி. சரி சரி, மகாலட்சுமி இருக்கிறாரு, பார்த்துக்குங்க. பாருங்க, நல்லா ஆட்டுக்குட்டியெல்லாம் படுத்துருச்சு. நல்லா மச்சான் கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாரு பாருங்க. நல்லா ஓட்டிக்கிட்டாரு. ரெண்டு பேரும் ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கிறாங்க பாவம். மாட்டை கொண்டு போய் காட்டணுமாமாங்க, அதுக்கு தான் கத்துறான் அவன். மாட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க, இதுதான் கத்துற, மாட்டை காட்டணுமாம்மா, அதுக்கு தான் காட்டுறாரு தலைவர். உட்காந்துக்கு, மாடு மேலே உட்காந்து உட்கார வைங்க மாப்பிள்ள, உட்கார வைங்க, கழுத்து மேலே உட்கார வைங்க, இங்கே இங்கே கழுத்து மேலே உட்கார வைங்க. அப்படி ஜாலியாக உட்காரட்டு. எங்கே ஏ ஆச்சா, அது ஒன்றும் பண்ணாது. வேறு எப்படி இருக்குது வேறு, ஜாலியாக. சோ நம்ம வீட்டில் இடம் இருந்தால் அம்மா விற்கவே வேணான்ருவேன் நான், கொண்டாந்து வச்சிருவேன் நான் அங்கேயே. கட்டி வைக்கிறதுக்கு இடம் இல்லை. ஆ பாருங்க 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 ஃப்ரெண்ட்ஸ், மாட்டு மேலே ஜாலியாக கொண்டாரு. எங்கள் மச்சான் உட்கார வச்சுருக்கிறாரு பாருங்க, அப்படியே விளையாண்டுருக்கிறாரு தலைவர். நல்லா விளையாட்டு காட்டுறாரு. நல்லா இருக்குது சாமி. ஆச்சா நல்லா இருக்குதா? ஆச்சா ஆச்சா, ஏ ஏ ஏ ஏய், இங்கே பாரு. ஏய் ஏய் ஏய். ம் சரி சரி சரி, போதும் மச்சான், தூங்கிடு தூங்கிடு. போது போது, மாடு அப்புறம் எந்திரிச்சிட்டு போகுது, கம்முன்னு பாருங்க. ஹோட்டலுக்கு வந்தாச்சு.
இரு சாமி, இரு சாமி.
அட்டகாசம் தாங்க முடியல. ஆ
எல்லாம் எடுக்கணுமா? டம்ளர் எடுக்கணுமா? சரி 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 சரி.
ம் இந்த தண்ணி குடி.
தண்ணிமா தோசைமா.
ஆ எங்க ஒரே நிமிஷங்க. ஆ
தோசை ரெண்டு இருக்குமா? ஒன்று ஒன்று தண்ணி. தண்ணி குடு. ஆ தட்டை தண்ணி.
ஆ ஒரு கொஞ்சோண்டு குடிக்கிறது இவ்வளோ அலப்பறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டி வாங்கிட்டு அதோட கையோட பூனைக்குட்டியும் கிடச்சிது. அது எனக்கு ஃபேவரட் கலரு அந்த புளி கலரு, அந்த ஒரு மாதிரி புளி கலர் இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கலர் கிடச்சிது. கடுவன் பூனையும் கிடச்சிது, அதுவும் ஆண் பூனை கிடச்சிது. அதுக்குள்ளே என்ன எங்கள் மச்சான் என்ன பண்ணிட்டாரு, வீட்டில் பெரிய பஞ்சாயத்தே நடந்துச்சு, எல்லாம் பேசி முடித்தோம். அதில் வீடியோ நான் எடுக்கலை. அவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த அட்டையெல்லாம் கொண்டாந்து உள்ளே வைக்கலன்னு சொல்லிட்டு கார் டோர் திறந்துருப்பா போல், அந்த பூனைக்குட்டி எஸ்கேப் ஆயிடுச்சு. அப்புறம் வந்துட்டு நான் அந்த பூனைக்குட்டிக்கு சொந்தக்காரரை கூப்பிட்டு கேட்டேன், வீட்டுக்கு வந்துருச்சுப்பா அப்படின்னாரு. நாளைக்கு வந்து வாங்கிக்கன்னு சொல்லியிருக்கிறாரு. பூனைக்குட்டியும் வாங்கிட்டு வந்துடுவேன். பூனைக்குட்டி நாய்க்குட்டி விளையாடுனா கொஞ்சம் நல்லாயிருக்கும், செம்மையாக இருக்கும். உங்களுக்கு வீடியோஸ்க்கும் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். எனக்கும் வந்து ரொம்ப பிடிச்ச கலர்லேயே ரொம்ப பியூர் கருப்பு நாய்க்குட்டி ஒன்று, அந்த புலி கலர் ஒன்று, ரெண்டுமே எதிர்பார்த்தேன். ரெண்டுமே எனக்கு கிடச்சிது. ஒரு லக்கி நல்லா நினைப்பேன். ஆனால் அதுக்குள்ளே பூனைக்குட்டி எஸ்கேப் ஆயிடுச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளைக்கு பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ ஆதிக்குட்டியும் தங்குட்டியும் உட்காந்துருக்காங்க. எல்லாம் இது பண்ணிட்டுருக்கோம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடலாம்.
அவங்க குட்டி அலப்பறை பண்ண அதையும் பாட்டு வாங்க சாப்பிடலாம். பாருங்க, ஆதிக்குட்டி சாப்பிட்றாரு.
தோசை
சாப்பிட்றாங்க. ஆச்சு, ஆளுக்கு ஒரு வச்சிருங்க வச்சிருங்க.
சாப்பிட்டேன்.
ஆளுக்கு ஒரு பீச் சொல்லியிருக்கிறேன் பாருங்க. பாருங்க, பீச் வச்சுருப்போம். ஆ சாமி,
ஆமாங்க, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சாப்பிடலாம்.
ம். அப்பப்போ எங்களுக்கு ஞாபகம் வருது இந்த பீச்சு. எப்பயாவது ஒரு நாள் ஞாபகம் வருது.
காலையில் வாங்கிட்டு வருவாங்க. ஏன்டா
பாருங்க
என்ன வேணும், என்ன வேணும், என்ன வேணும்?
அக்கா, ஆம்லேட் கொண்டு வாங்க பையனுக்கு ஆம்லேட்டு.
இரு சாமி, அம்மா தரேன். அது சூடா இருக்கு, அது சூடு. தண்ணி வேணுமா?
ஒரு ஆம்லேட்டு 2 ஆப்பாயில். உங்கள் மண்ணை அளப்பறலைங்க, ஆப்பாயிலோட சாப்பிட முடியல. ஏய் ஏய் ஏய்ன்னு கத்திட்டு இருக்கிறோம். ஏண்டி
நான் வச்சுக்கிறேங்க, நீங்களே 4 வச்சு சாப்பிட்றேங்க.
இங்கே வரும்போது ஒழிச்சு. ம்
இல்லைங்க, அவன் பின்னாடி அந்த சேர்ல கம்பியாட்டு இருக்குதுல்ல, அதையும் பிடிக்கிறக்காம அப்படி பண்ணிட்டு இருக்கோம்.
ம் நாய்க்குட்டி பார்த்தானாடி
அண்ணன் காமிச்சாப்ல.
நல்லா விளையாடணும்.
பிடிக்கணுங்கிற அதை கையில. என்னாச்சு?
ஏண்டி மேலே?
வேலையை இருக்கா?
ம்.
கார் கீ கீழே வந்துருச்சு. இப்போ அந்த இது வேற, முருங்காய் தொப்பை அடிக்கடி வாயில வரும். இது பாருங்க, ரைஸும் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். அன்பு மெஸ்ஸு செவியூரில் இருக்கு. யாராக இருந்தாலும் வந்து வாங்கி சாப்பிடுங்க. இங்கே ரைஸு கீஸு எல்லாமே கிடைக்கும். மத்தியான சாப்பாடு அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க, கண்டிப்பாக வந்து செவியூரில் வந்தீங்கன்னா அன்பு மெஸ் சொன்னீங்க, யார்கிட்ட கேட்டீங்கன்னா அந்த கடையை சொல்லுவாங்க. ஏங்கம்மா? நான் உங்களுக்கு ஃபுல் வீடியோ ஒரு நாள் போடுறேன். எல்லா என்னென்ன ரெசிபி அப்படிங்கிறத ஒரு நாள் டீட்டெயிலாக போடுறேன். கண்டிப்பாக, கண்டிப்பாம்மா. நல்ல சாப்பாடு கொடுத்தா எப்போ வேணால் ஃப்ரீயாகவே பண்ணி விடலாம். ஏம்மா, யாருங்க நல்ல சாப்பாடு கிடையாது சுற்றிட்டு திரியுறாங்க? நீங்கள் வேற. பாருங்க, அம்மா தான் வந்து அம்மா கைப்பக்குவம். அங்கே பாருங்க, ரைஸ் போட்டிருக்காங்க. ரெண்டாவது எல்லாமே நான்வெஜ், மட்டனு, கிட்டனு, சிக்கனு எல்லாமே கிடைக்கும். எல்லாமே காலையிலேருந்து மதியம். என்னம்மா?
ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க எல்லாமே.
ஆ, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆமாம், ஆமாம். ஏன்னா இது கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 20 வருஷமாக போட்டிருக்காங்க. 20 வருஷம் இருக்கும். சரிங்களா? நம்பி வாங்க, வரலாம் வாங்க. செவியூர், குன்னத்தூர் டு செவியூர் வந்தீங்க, அன்பு மெஸ்ஸுன்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க. வந்து வாங்கி சாப்பிடுங்க ஒரு நாள் கண்டிப்பாக. சரி, சரி,
நான் கோயில்ல பார்த்தேங்க, அங்கே கும்பாபிஷேகத்துக்கு வந்திருந்தீங்க.
அப்படிங்களா?
அதுக்கு பிறகு இன்னைக்கு தான் பார்த்தேன். இப்போ வர்றது இல்லைங்க?
வருவேன்.
அப்படிங்களா?
ப்ராங்க் வீடியோ போடுறதில்ல.
சரி, சரி, சரி. சரிங்க, சரி.
பாருங்க, தங்குட்டி எப்படி கொண்டுக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வந்து ப்ராங்க் வீடியோ எதிர்பார்க்குறாங்க. ப்ராங்க் வீடியோ வரலைன்னா நம்ம வரலையே அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. என்ன பண்ணுறது? ப்ராங்க் வீடியோ போடலாமா வேண்டாமா? கமெண்ட்ல சொல்லுங்க. ஏய் குட்டி, என்ன மாதிரி ப்ராங்க் வீடியோன்னு சொல்லுங்க. கண்டிப்பாக அது மாதிரி நான் ட்ரை பண்ணிடுறேன். ரைட்டா? காலம் பார்த்து அடிச்சு விட்டுருவோம். இங்க பாருங்க எப்படி கொண்டுக்கிறாரு பாரு தலைவர் ஜம்முன்னு. ஏய், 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 யாரே? ஏய், ஏய், ஏய். தாங்க, இங்க பாரு, இங்க பாரு. ஏய், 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 ஏய். ஹாய், இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொண்டாந்தாச்சு. ஆச்சா, குட்டி தங்கத்துக்கு எவ்வளவு சிரிப்பு. ச்சே. எப்படி விளையாடுற மாதிரி. ஆதி மயிலே, குட்டி மயிலே.
காலை பார்க்குறியா? ஒண்ணுன்னா தொட்டு தொட்டு பார்த்துட்டு மூஞ்சி, கை, காலு.
ச்சே.
தூக்கம் வருதாம்மா? சரி, தூங்கிக்கலாம்.
சரி, எல்லாத்துக்கும் குட் நைட் சொல்லிருங்க.
Good night. Bye friends.
Bye.